வணக்கம் நேயர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஹவுஸ் கோட் ஒன்று தைக்க போகிறோம். ஹவுஸ் கோட்டுன்னா இதை சிலர் நைட்டின்னு சொல்லுவாங்க. நைட்டின்னா கை இருக்காது, அது இரவுக்கு படுக்கைக்குள்ள போடுறோம். இது வந்து ஹவுஸ் கோட்டுன்னா வெளியில் நம்ம போட்டுட்ருக்கலாம். இது என்ன மாதிரின்னா பின்னுக்கு பிளெயினாகவும் முன்னுக்கு யோக் வச்சு சுருக்கு வைக்கிறதும் இன்றைக்கு காட்டித்தர போகிறோம். சரியா? முதல்ல அதுக்கு என்ன செய்யுங்க, துணியை இப்படி ரெண்டாக மடித்து நல்ல வடிவாக நேராக அயன் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வச்சுக்கொண்டு ஆயத்தமாக இருங்க. முதல்ல என்னுடைய காணொலியை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணினாக்களுக்கும் லைக் பண்ணினதும் ஷேர் பண்ணியிருக்கிறீங்க அவைகளுக்கெல்லாம் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதை பார்க்கக்குள்ள எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ பேர் பார்த்து பழகுறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதையே தொடர்ச்சியாக பார்த்து நீங்களும் ஒரு டெய்லர் ஆகணுன்ட்டு தான் என் ஆசை. ஓகே, திரும்ப அதே மாதிரி ஃபாலோ பண்ணி கொண்டு வாங்க. முதல்ல என்ன செய்யணும், இப்படி இந்த பாருங்கள் கருப்பு கோடு ஒன்று இருக்குது, அது வரக்கூடாது. அதை விட்டுட்டு நம்ம மேலுக்கு மடிப்புக்காக ஒரு இன்ச்சு விடுறோமே. பாருங்க, ஒரு இன்ச்சு விடுறோமே. விட்டுட்டு நேராக ஒரு கோடு போட்டுட்டோமே. அதுக்கு பிறகு அவங்களோட உயரம் வந்து ஐம்பது இன்ச்சு, ஐம்பது இன்ச்சுண்டா நான் வந்து ஐம்பது அரை எடுக்கணும். நான் ஐம்பத்தொண்டா எடுக்கிறேன். என்னடா சில வேளை இந்த துணி சுருங்கினாலும் அது நைட்டி தைக்கிற துணி தானே, சுருங்கினாலும் வந்து ஐம்பத்தொன்று எடுக்கிறேன்னு. ஏண்டா கூடினா நம்ம மடித்து தைக்கலாம், குறைஞ்சதுன்னா அசிங்கமாக இருக்கும். சரியா? எடுத்து போட்டு அதே மாதிரி இதில் இந்த இடுப்பளவுக்கு ஒரு பதினஞ்சரை மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணி போட்டு இங்கேயும் ஒரு ஐம்பத்தி ஒன்று வைக்கிறேன். வச்சு போட்டு இங்கேயும் இதில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு இந்த பதினஞ்சு அரையில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். என்னடா இதெல்லாம் இடுப்பு சேப் எடுக்கிறதுக்கு நாங்கள் விரும்பினா சேப் எடுக்கலாம், விருப்பம் இல்லாட்டா சேப் எடுக்காமையும் விடலாம். அது அவரை அந்த விருப்பத்தை பொறுத்தது. சரியா? இதில் ஒரு கோடு, இதில் ஒரு கோடு கீறியாச்சு. அவருக்கு வந்து ஷோல்டர் வந்து பதினாலு இன்ச்சு, ஏழு இன்ச்சு வைக்கிறேன்னு. இங்கேயும் ஒரு ஏழு இன்ச்சு வைக்கிறேன். ஏழு இன்ச்சு வச்சு கீறிட்டேன். கீறிட்டு இதில் இருந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு எடுத்து ரெண்டே முக்கால் எடுக்கிறேன். கழுத்து கொஞ்சம் அகலமாக இருந்தால் நல்லா இருக்கும். இதிலேருந்து ஒரு அரை இன்ச்சு எடுத்துட்டு இதே இதையும் இணைக்கிறேன்னு. இணைச்சிட்டு இப்போ நம்ம வந்து இதுக்கு வந்து ஆமோலுக்கெல்லாம் அளவு தேவையில்லை. என்னென்னா இதில் இருந்து நம்ம ஏழு இன்ச்சு எடுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் லூஸாக இருக்கிறதானே, ஃபிட்டிங் தேவையில்லை. ஏழு இன்ச்சு எடுத்துட்டு அவருக்கு வந்து நாற்பது பாடி அளவு. இதுக்கு கூட்ட தேவையில்லை, ஏனென்றால் முன்னுக்கு சுருக்கு வர்ற விட்டபடியாக லூஸ் வரும், கூட்ட தேவையில்லை. அப்போ ஒரு இன்ச்சு தையல் வாசி மட்டும் விடுவோம். அப்போ பத்து மூன்றும் பதினொன்று. சரியா? பதினொன்று எடுத்துட்டு இப்போ நம்ம இந்த கைக்குழவை கீறிட்டு இது ஒருக்க அளந்து கொள்வோம். ஏனென்றால் நம்மளுக்கு வந்து இதுக்கு தேவைப்படும், கை எடுக்கிறதுக்கு தேவைப்படும். எத்தனை இன்ச்சு இருக்குன்றா பத்து இன்ச்சு இருக்குது, பத்து இன்ச்சு லூஸ் இருக்குது. இப்போ என்ன செய்யணும், இங்கே இருந்து இந்த அளவுக்கு இங்கே மார்க் பண்ணிக்கொள்ளணும். பாருங்க, நீங்கள் நீட்டு அடிமட்டம் இருந்தால் அதை வச்சு நீங்கள் செய்து கொள்ளலாம். அல்லது இப்படி கீறி போட்டு
சிவமே பொன்னாம் மேனியில் தரிசனம் சிவமே, புலித்தோல் இடையில் அணிந்தவன் சிவமே.
இப்போ கொடை கீறிட்டோமே. கொடை கீறிட்டு என்ன செய்ய போகிறோம், இப்போ இதில் இருந்து ஒரு இன்ச்சு நம்ம உள்ளுக்கு எடுக்கிறோம். சரியா? ஏன்னா இந்த சேப்பு எடுக்க சிலருக்கு சேப்பு தேவையில்லைன்னுவாங்க, சிலருக்கு சேப்பு இருந்தால் கொஞ்சம் வடிவாக இருக்கும். எடுத்து போட்டு இப்படி வந்து இதை இதன்ட்டு இதை இப்படி கொஞ்சம் கீறி விட்டுருங்க. கீறி விட்டுட்டு இப்போ என்ன செய்யணும், இந்த பதினஞ்சு அரை எடுத்தோமில்லோ, இதில் இருந்து இந்த கீழ்கோடு வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். முப்பத்தாறு இருக்குது. அதே மாதிரி இதில் இருந்து முப்பத்தி ஆறு எடுக்கணுமே. அப்போ தான் தொங்காமல் இருக்கும். பாருங்க, இப்படி எடுத்து இப்படி கோடு போட்டு விட்டுருங்க. சரியா? போட்டு விட்டுட்டு இப்போ இதை வெட்டுவோமே. இப்போ பாருங்க, உங்களோட நாற்பது பத்து மூன்றும் பதினொன்று எடுத்துருக்குறேன். இதை பார்த்து கொள்ளணுமே. பார்த்துக்கண்டு இப்போ இந்த தையலுக்கு விடாமல் விட்டுறதில்லை. முதல்ல நல்லா துணியை நல்லா அயன் பண்ணி ஓப்பன் பக்கம் உங்களோட எதிர்பக்கமும் மடிப்பு உங்களோட பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுக்கொள்ளுங்க. இப்போ இதை விட்டாச்சுன்னா இப்போ அவங்களுக்கு வந்து பத்தஞ்சு யோக்கு எடுக்கணுமே. பத்தஞ்சுண்டா பத்தரை எடுத்தால் சரி. என்ன மேலுக்கு அரைஞ்சி கீழுக்கு அரைஞ்சி தையல் வாசி போகுமே. பாருங்க, இப்படி எடுத்துட்டு இதிலேருந்து ஒரு அஞ்சு இன்ச்சு அஞ்சரை இன்ச்சு இறக்கிட்டு இங்கே பாருங்க, இதை கொண்டு வந்து இதோட ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ இது யோக்கு நல்லா தெரியுமென்று நினைக்கிறேன். பாருங்க, யோக்கு நல்லா தெரியுது. யோக்கு கீறி இருக்கிறவன் இந்த யோக்கை கீறி போட்டு இப்போ இதை வச்சு தான் நம்ம மற்ற பக்கம் எடுக்க போகிறோமே.
இதை எடுத்துட்டு இதை திரும்ப இப்படி போடுறோமே.
ஆனை உதைத்த கடவுளும் சிவமே, மான்களின் மேலே காத்தது சிவமே,
பாருங்க, நல்லா போட்டு இப்படி கீறிக்கொள்ளுங்க.
நாயகன் சிவமே,
இதுக்கு மேலே இதை இப்போ போட போகிறோமே. பாருங்க,
வாழும் சிவமே, தேவரை காக்க துணிந்தது சிவமே,
இப்போ நிறைய பேருக்கு இது எப்படி வெட்டுறேன்னு தெரியாமல் இருக்கும். நிறைய பேர் நான் கேட்ட அளவில் எப்படி வெட்டுறது எப்படி வெட்டுறேன்னு சிலர் கேட்டாங்க. பாருங்க,
உரைப்பது சிவமே,
ரெண்டையும் நேராக இழுத்து விட்டுட்டு இந்த யோக்குக்கு நேராக ஒரு மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. யோக்குக்கு நேராக மார்க் பண்ணிக்கொண்டு இந்த துணியை என்ன செய்யணும்னா
மூன்றையும் சிவமே,
கீழே நேராக வெட்டி விட்டுருங்க.
சிவமே, எங்கும்
நேராக வெட்டியாச்சு. இப்போ அதுக்கு பிறகு என்ன செய்ய போகிறோம், இங்கே பாருங்க, இதை இங்கே பிடிச்சி கொள்ளணும். இந்த நுனியில் பிடிச்சி கொண்டு இதை இங்கே எடுக்கணும். அப்போ தான் இந்த ஷேப் நம்மளுக்கு சரியாக வருமே. எடுத்துட்டு இங்கே பாருங்க, இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கொள்ளணும். மார்க் பண்ணிக்கொண்டு இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கொள்கிறோம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ என்ன செய்கிறோம், இந்த இடத்துல இருந்து இப்படி ஷேப்பாக நாங்கள் மார்க் பண்ணிட்டோம். மார்க் பண்ணிவிட்டு இதில் இருந்து ஒரு அரை இன்ச்சு மேலே மார்க் பண்ணுறோம். மார்க் பண்ணி இதையும் இதையும் இணைச்சி விடுறோம். இணைச்சி விட்டுட்டு என்ன செய்கிறோம், இந்த மேலே மார்க் பண்ணதோட வெட்டுறோம். வெட்டிட்டு இந்த கைக்குள்ளேயும் வெட்டிட்டு இந்த ஷேப்பை இப்படியே எடுக்கிறோம். ஓகே, இப்படி எடுத்துட்டோம். இப்போ பாருங்க பாருங்க இதோட இது சரியாக வருது, இங்கேயும் இது சரியாக வரும். இங்கே பிடிக்கல. இதில் இப்போ நாங்கள் ஃப்ரீல் பண்ண போகிறோம். அப்போ எந்த அளவுக்கு ஃப்ரீல் பண்ணுவோம்னா இதை இங்கே வச்சுட்டோம் இல்லை, இந்த துணி இவ்வளவும் நாங்கள் உள்ளுக்க ஃப்ரீல் பண்ண போகிறோம். ஃப்ரீல் பண்ணி இந்த யோக்கை வெட்ட போகிறோமே. இப்போ பாருங்கள், அடுத்தது யோக்கு வெட்ட போகிறோமே. இதை தான் போட போகிறோம். பாருங்க, இதுக்கு கீழே நீங்கள் கார்பன் வச்சுட்டு கீழே ரெண்டாலும் ரேஸ் பண்ணலாம், அல்லது will mark போட்டு ரேஸ் பண்ணலாம், என்ன வேணும்னாலும் செய்யலாம். சரியா? இப்போ இதில் சிலர் ஓப்பன் விடுறாங்கன்னா இதிலேருந்து அரைஞ்சி தள்ளி விடலாம், அல்ல சிப் அடிக்கிறதா சிப் அடிக்கலாம். அதெல்லாம் போக போக என்ற ஒன்றுலேயே எல்லாம் காட்ட முடியாது. நான் ஒவ்வொன்றும் விட்டக்குள்ளே உங்களுக்கு காட்டித்தரேன். சரியா? இப்போ நம்ம இதை விட்டுறதை பார்ப்போமே. இப்போ இவங்களுக்கு ஓப்பன் இல்லாமல் தான் வெட்ட போகிறேன்னு சும்மா தலையால் போடுற மாதிரி. இந்த மார்க்கில் இருந்து அரைஞ்சி இங்கே நாங்கள் மார்க் பண்ணிக்கொள்ளணும். இந்த மார்க்கில் இருந்து அரைஞ்சி நம்ம கீழே மார்க் பண்ணணும். இந்த மார்க்கில் இருந்து நம்ம அரைஞ்சி மார்க் பண்ணணும் கீழுக்கு. இப்போ பாருங்க, இப்படியும் செய்யலாம். உங்களுக்கு கீழே கார்பன் வச்சு வரையறா வரையலாம், இல்லாட்டி இங்கே பாருங்க இந்த வில் மார்க்கால் இப்படி அந்தந்த இடத்துக்கு ஒரு ஓட்டை போட்டுக்கொள்ளுங்க. இந்த நேராக வச்சுட்டு இதை வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ உங்களுக்கு will mark போட ஈஸியாக இருக்கும். இப்படி வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு கட் மார்க் போட்டுக்கொள்ளுங்க. ஏன்டா உங்களுக்கு அடையாளம் தெரியும். சரியா? இப்போ எல்லா இடத்துலையும் will mark போட்டாச்சு பாருங்க. இப்படி ஓட்டை போட்டுக்கொண்டா எல்லா இடத்துலையும் தெரியும். போட்டுட்டோம். எல்லாம் கீழுக்கு கார்பனை வச்சுட்டு நீங்கள் ரேஸ் பண்ணிக்கொள்ளலாமே. இப்போ பாருங்கள், இந்த ஓட்டை தெரியுது இல்லை? இங்கே பாருங்க. இப்போ அந்த யோக்கு அளவுக்கு எடுத்துட்டோம். இப்போ இதிலிருந்து அரைஞ்சி கீழே தையல் வாசைக்கு பாருங்க. இப்போ தைக்கக்குள்ள பார்த்தீங்கன்னா இதுக்கு நேராக தான் தைக்கணும். அடுத்தது
விதியினை மாற்றிட வந்ததும் சிவமே.
இங்கே பாருங்க, இதை இப்படி தான் வச்சு மூட்டணும். இங்கேயும் அரை இன்ச்சு தையல் வாசி விட்டுட்டோம். இதை இதை மூட்டணும். இந்த மிச்சம் இருக்கிற துணிகளை வந்து இதுலேருந்து ஒரு மூன்று இன்ச்சு தள்ளி சுருக்கி விட்டிங்கன்னா சரி. மெஷின் சுருக்கும் போடலாம், ப்ளீட்டும் பண்ணலாம், என்ன வேணும்னாலும் பண்ணலாம். பாருங்க, மூன்று இன்ச்சுக்கு இங்கால இது பாருங்க, ப்ளீட் பண்ணுறதாலும் பண்ணலாம், சுருக்கு மெஷின் சுருக்கு வைக்கிறதாலும் சுருக்கு வைக்கலாம். இங்கே இதோட இந்த அளவுக்கு இதை எடுக்கணும். சுருக்க வச்சுட்டு இதை மூட்டிட்டு பின்பக்கத்தை மூட்டிட்டு கையை ஏற்றுனீங்கன்னா சரியாக வரும். சரியா? அடுத்தது இப்போ நம்ம ஆமூல் எடுக்கணும், இந்த கை வெட்டணும். இப்போ கைக்கு இதில் ஒரு இன்ச்சு நாங்கள் தையல் வாசியை விட்டுட்டோம், அது எங்களுக்கு தேவையில்லை. அதுக்கு இங்கே தான் நாங்கள் எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்பதே கால் இருக்குது. நேரெல்லாம் சேப்பாக வச்சுக்கொண்டு ஒரு இன்ச்சு தையல் வாசிக்கு விடுங்க. இப்போ அவங்களுக்கு வந்து ஒன்பதே கால் இருந்தது. இப்போ நம்ம எட்டே கால் எடுப்போம். எட்டே கால் எடுத்து ஒரு கோடு இப்படி போட்டுட்டு முன் கை சுற்றளவு அவங்களுக்கு ஒரு ஆறரை வைப்போம், பதிமூன்று வச்சோம்னா ஏழு வைப்போம். கொஞ்சம் லூஸாக இருந்தால் நல்லா இருக்கும். துணி சுருங்கினாலும் ஏழு இன்ச்சு வச்சுட்டேன். கை நீளம் வந்து ஏழு ஏழரை வைக்கிறேன்னு ஏழரை வச்சுட்டு இது ஒரு கோடு போட்டாச்சு. இதை போட்டுட்டு அதுக்கு ஒன்பது கால் வந்ததை பாருங்க, ஒன்பதே காலுக்கு இங்கே மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிவிட்டு இதுலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு இறக்கி இந்த இடத்துல இப்படி ஒரு வளைவு கொடுத்துக்கொள்ளுங்க. வளைவு கொடுத்துக்கொண்டு இதையும் இதையும் இணைங்க தையல் வாசி இதை வந்து இப்படி எடுத்து விடுங்க. இப்போ இதையும் இதையும் வச்சு பாருங்க, சரியாக இருக்காண்டு சேப் பாருங்க, நேராக இருக்குது. பாருங்க, இங்கேயும் எடுத்தோன்னே இங்கேயும் செட் ஆகிட்டுது, அளவாக இருக்குது. இப்போ இதை நாங்கள் வெட்டிக்கொள்ள வேண்டியதுதான்.
இவ்வளோதான் வேலை. பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தது பாருங்க, நீங்களும் இதை தைச்சி பாருங்கள். ஏதாவது டவுட்டுண்டா கமெண்டில் கேளுங்க. இப்படி தான் இது வெட்டுறது. இது நான் இப்போ ரெகுலராக வெட்டுவேன்டா நிறைய பேர் இதுக்கு ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. அப்போ முன்னுக்கு ஜிப் வைக்கிறது எப்படி, பிளக்கட் வைக்கிறது எப்படி, மற்றபடி வேறு வேறு நெக்குகள் வைக்கிறது எப்படி, நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்துட்டு வந்தீங்கன்னா எல்லாமே பழகக்குள்ள ஈஸியாக இருக்கும். காணொலியை பார்த்ததுக்கு நன்றி. நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் சந்திப்போமே.